வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் அதிகரிக்கும் கோழி இறைச்சி முட்டை விலை. யாழில் மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்ட யூடியூபர். காபோது சாதனதர மாணவர்களுக்கு வெளியான அறிவிப்பு. வானிலையில் ஏற்படவுள்ள திடீர் மாற்றம். இனி தடையில்லை, அனுர அரசின் அதிரடி அறிவிப்பு. தங்க முலாம் பூசப்பட்ட போலி நாணயங்களுடன் இருவர் கைது. யாழில் தீவிரவாத மத பிரச்சாரம் சிக்கிய பதினைந்து இந்தியர்கள். சந்தையில் கோழி இறைச்சி மற்றும் முட்டையின் விலை தற்போது அதிகரித்து வருவதாக அகில இலங்கை கோழி பண்ணை வர்த்தகர்கள் சங்கத்தின் தலைவர் மாதலி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது நாடளாவிய ரீதியில் எதிர்வரும் புத்தாண்டு பண்டிகை காலங்களில் கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளின் விலை வெகுவாக அதிகரிக்கும் என தெரிவித்துள்ளார். கோழி தீவன பற்றாக்குறையால் கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளின் விலை அதிகரித்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யூடியூப் சேனல் ஒன்றை நடாத்தி வந்த யூடியூபர் ஒருவர் சற்று முன்னர் பண்டத்தரிப்பு மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு யாழ் இளவாலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். குறித்த யூடியூபர் பெண் பிள்ளைகளை அவமானப்படுத்துவது போன்ற காணொலிகளை பதிவேற்றியமை சர்ச்சையாகியிருந்தது. அந்த வகையில் பல்வேறு தரப்பினரும் குறித்த யூடியூபருக்கு எதிராக கருத்தினை முன்வைத்தனர். இந்நிலையில் சர்ச்சையான காணொலியில் உள்ள குடும்பத்தின் வீட்டுக்கு இன்று குறித்த யூடியூபர் வந்திருந்த நேரம் மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு யாழ் இளவாலை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கல்வி பொதுத்தராதர சாதனதர பரீட்சைக்கான அனைத்து பயிற்சி வகுப்புகள், கருத்தரங்குகள், செயலமர்வுகள் அனைத்தும் எதிர்வரும் பதினோராம் திகதி நள்ளிரவுடன் நிறைவடையும் என பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை முதல் இதுபோன்ற அனைத்து நடவடிக்கைகளும் தடை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதனதர பரீட்சை எதிர்வரும் பதினேழாம் திகதி ஆரம்பமாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதனதர பரீட்சை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி நிறைவடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் நாளை மற்றும் நாளை மறுதினம் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தறை, நுவரேலியா மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அத்துடன் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரேலியா மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் கோரியுள்ளது. மதங்கள் தொடர்பாக எழுதப்பட்ட புத்தகங்கள் மற்றும் படைப்புகளை இறக்குமதி செய்வதற்கான தடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. புத்த சாசன மத மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சின் ஆலோசனை குழு எடுத்த முடிவின்படியே இந்த தடை நீக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சகமும் இந்த தடையை நீக்குவதற்கு ஒப்புதல் அளித்ததாக பிரதி அமைச்சர் கமகெதர திசநாயக்க தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதலை தொடர்ந்து நாட்டுக்குள் மத படைப்புகளை இறக்குமதி செய்ய தடை செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. புதையல் மூலம் எடுக்கப்பட்ட தங்க நாணயங்கள் என கூறி தங்க முலாம் பூசப்பட்ட போலியான நாணயங்கள் சிலவற்றினை ஏழு லட்சம் ரூபாவிற்கும் அதிகமான தொகைக்கு விற்பனை செய்வதற்கு முயன்ற சந்தேக நபர்கள் இருவரை அனுராதபுரம் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த தகவல்களுக்கு அமைய அனுராதபுரம் போலீஸ் பிரிவின் நுவரவெவ பகுதியில் நேற்றைய தினம் நடாத்தப்பட்ட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர்கள் இருவரை கைது செய்ததுடன் போலியான தங்க முலாம் பூசப்பட்ட நாணயங்களையும் குற்றத்தடுப்பு போலீசார் கைப்பற்றியுள்ளனர். ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து கைது செய்யப்பட்டவர்கள் முப்பத்தி ஏழு நாற்பத்தி இரண்டு வயதுடைய அனுராதபுரம் கல்கடவல பகுதியை வசிப்பிடமாக கொண்டவர்கள் என தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை அனுராதபுரம் வலய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் தீவிரவாத மத பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்த பதினைந்து இந்தியர்களை குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறை புலனாய்வு பிரிவு குழு கைது செய்து நாடு கடத்தியுள்ளது. அவர்கள் அனைவரும் கட்டுநாயக்கா விமான நிலையத்தால் வழங்கப்பட்ட இலவச சுற்றுலா விசாக்களின் கீழ் நாட்டிற்கு நுழைந்திருந்ததாக கூறப்படுகின்றது. அவர்களில் இருவர் யாழ்ப்பாணம் மாதகல் பகுதியில் நோய்களை குணப்படுத்த தீவிரவாத மத சேவையை நடாத்த தயாராகி வந்ததாகவும் அதற்கெதிராக மத அமைப்புகளால் ஒரு போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட குறித்த இரண்டு சந்தேக நபர்களையும் கட்டுநாயக்காவில் இருந்து இந்தியாவின் சென்னைக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் six C one one seven two மூலம் நாடு கடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு யாழ்ப்பாணத்தில் உள்ள மரக்கொட்டகையில் சிப்ப வேலை செய்து கொண்டிருந்த அந்த சந்தேக நபர்களுடன் தொடர்புடையதாக கூறப்படும் மேலும் எட்டு இந்திய பிரஜைகள் கைது செய்யப்பட்டு பலாலி விமான நிலையத்திலிருந்து இந்தியாவின் சென்னைக்கு கடத்தப்பட்டனர். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் உள்ள உணவகங்களில் பணிபுரிந்து வந்த மேலும் ஐந்து இந்திய பிரஜைகளும் பலாலி விமான நிலையத்தில் இருந்து இந்தியாவின் சென்னைக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர்.
சட்டவிரோத மதுபான பயன்பாட்டை குறைக்கும் நோக்கில் குறைந்த விலையில் புதிய வகை மதுபானத்தை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. அரசாங்க நிதி பற்றிய குழுவில் சமீபத்திய கூட்டத்தில் மதுவரி ஆணையாளர் நாயகம் ஜெனரல் உதயகுமார் மதுபானத்தின் விலை அதிகரிப்பு காரணமாக பலர் சட்டவிரோத மதுபானங்களை அருந்தும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதனால் அரசாங்கத்திற்கு வரி வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் இந்நிலைமையை தடுக்க குறைந்த விலையில் மதுபான போத்தலை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் மதுவரி ஆணையாளர் நாயகம் ஜெனரல் உதயகுமார் தெரிவித்துள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர் இதன்போது கருத்து தெரிவித்த மதுவரி திணைக்களத்தின் அதிகாரி ஜெயந்த பண்டார, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் செறிவு கூடிய மதுபானங்களின் நுகர்வு குறைந்து வருகின்றது. சட்டவிரோதமான மதுபானங்களில் உள்ள தீங்கு விளைவிக்கும் பொருட்களினால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க இந்த புதிய மதுபான போத்தல் அறிமுகப்படுத்தப்படும். இதன் முதல் கட்டமாக நூற்றி எண்பது மில்லி லிட்டர் மதுபான போத்தலை அறிமுகப்படுத்த அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் ஐம்பது முதல் நூறு பில்லியன் ரூபாய் வரை வரி வருவாய் ஈட்ட முடியும் எனவும் மதுவரி திணைக்களத்தின் அதிகாரி ஜெயந்த பண்டார சுட்டிக்காட்டியுள்ளார். கல்வித்துறையில் உருவாகியுள்ள பல நெருக்கடிகளுக்கு கல்விக் கொள்கைகள் முறையாக அமுல்படுத்தாமையும் அரசியல் தலையீடுகளுமே காரணம் என பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பாடசாலையில் இடம்பெற்ற நிதி சேகரிப்பு தொடர்பில் துரித விசாரணைகள் நடாத்தப்படும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்ற கட்டட தொகுதியில் இடம்பெற்ற கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் ஆலோசனைக் குழுவின் முதலாவது கூட்டத் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்படும் கல்வி சீர்திருத்தம், பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்தல், மனிதவள அபிவிருத்தி, உட்கட்டமைப்பு அபிவிருத்தி, புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து பொதுமக்களுக்கு தெளிவூட்டுதல் மதிப்பீடுகளின் அடிப்படையில் மேற்கொள்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் பிரதமர் விளக்கியுள்ளார். இது தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகளுக்காக உபக்குழுக்களை நியமிப்பதற்கும் இதன்போது இணக்கம் காணப்பட்டது. பாடசாலைகளுக்கு இடையிலான ஏற்றத்தாழ்வு குறைக்கவும் புதிய சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒவ்வொரு பாடசாலையும் பற்றிய பௌதிக ரீதியாக ஆய்வு செய்து தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்யவும், தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ள நிர்மாண பணிகள் தொடர்பில் தேவையான நடவடிக்கை எடுக்கவும், பாடசாலைகளில் உள்ள பாதுகாப்பற்ற இடங்களை கண்டறிந்து அவற்றை உடனடியாக புனரமைத்து அபிவிருத்தி செய்யவும் திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் கலாநிதி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தற்போது நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல், ஆசிரியர் சமநிலை பேணும் வகையில் இடமாற்றங்களை மேற்கொள்ளுதல், அதிபர் வெற்றிடங்கள் மற்றும் பதிற்கடமை, மாகாண பாடசாலை மற்றும் தேசிய பாடசாலைகளில் நிலவும் பிரச்சினைகள், கல்வி நிர்வாகத்தில் நிலவும் பிரச்சினைகள் உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.